வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான Panchangam, நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் பதினெட்டாம் தேதி, பிரதமை வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்னே முக்கால் முதல் ரெண்டே முக்கால், மாலை ஏழரை முதல் எட்டரை வரை. ragu kalam மூணு முதல் நாலரை மணி வரை. yamagandam ஒன்பது முதல் பத்தரை வரை. குளிகை மதியம் பன்னெண்டு முதல் ஒன்னரை வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சிம்ம லக்கினம். நட்சத்திரம் மகம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திராடம். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் பொறுமை, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் பாசம், கடகம் உயர்வு, சிம்மம் விவேகம், கன்னி அனுகூலம், துலாம் தோல்வி, விருச்சிகம் ஆதரவு, தனுசு சிரமம், மகரம் அசதி, கும்பம் மேன்மை, மீனம் மகிழ்ச்சி. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.